வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் காலம் அறிதல் அந்த அதிகாரத்தில் மூன்றாவது குறள். அருவினை என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செய்யின். அருவினை என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செய்யின். ரொம்ப எளிமையான குறள் தான். அருவினை அப்படின்றது அருமையான வினை, ரொம்ப முடிக்கிறதுக்கு ரொம்ப கடினமான ஒரு செயல் அப்படின்ற பொருளில் வருதுங்க. ஸோ அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு செய்தற்கு அரிய வினை அப்படின்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு செயல் உண்டா அப்படின்னு கேட்குறாரு. இந்த உண்டா அப்படின்ற கேள்வி யாரை பார்த்து கேட்குற கேள்வி அப்படின்னா, இது கேள்வி மாதிரி சொல்லக்கூடிய பதில் அப்படி தான் வச்சுக்கணும். கருவியார் காலம் அறிந்து செயன். யார் ஒருத்தர் அவர்கள்கிட்ட இருக்கின்ற கருவிகளோடு ஒரு செயல் வினை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டா அந்த செயலை செய்வதற்கு தகுந்த கருவிகள் எல்லாத்தையும் வைத்து கொண்டு அந்த வினையை செய்வதற்குரிய காலமும் அறிந்து செய்வாராயின், அப்படி செய்யக்கூடியவர்களுக்கு செய்ய முடியாத அருமையான விஷயம் செயல் அப்படின்னு ஏதாவது இந்த உலகத்தில் இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்டு இல்லை அப்படின்ற பதில் தொனிக்கிற மாதிரி இந்த குறளை அமைச்சிருக்காரு. அதாவது ஒரு வினை அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஒரு செயல், அது போராக இருக்கட்டும், நிர்வாகமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், அல்லது ஒரு தேர்வுக்கு தயாராகிறதா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அது ஒரு செயல். அந்த செயலுக்கு தேவையான விஷயங்கள், அந்த செயல் எவ்வளோ முக்கியம் அப்படின்றத பார்த்துக்கணும். அப்படி முக்கியமான செயலும்போது அதற்கு என்னென்ன கருவிகள் வேணும். ஒரு பரீட்சைக்கு அப்படின்னாக்கா நான் எப்படி என்னை தயார்படுத்திக்கணும், அதற்கு தேவையான புத்தகங்கள் என்ன, புத்தகங்கள் மட்டும் போதுமா, நான் அதை எவ்வளோ பழக்கப்படுத்தணும், நான் வீட்டில் உட்காந்து கொஞ்சம் எழுதி பார்க்கணுமா, அல்லது நண்பர்களோடு சேர்ந்து படிக்கணுமா, இதையெல்லாம் நம்முடைய அறிவுக்கும் திறமைக்கும் ஏற்ற மாதிரி அந்த திட்டமிடல் இருக்கணும். அதுக்கு தேவையான பொருட்களும் அதற்கேற்ற மாதிரி இருக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி திறமை இருக்கும். ஒருத்தருக்கு படித்தோன்னா அப்படியே புரியும், ஒருத்தருக்கு அப்படி இல்லை, ஒரு மாதிரி எழுதி பார்த்தா புரியும், ஒருத்தருக்கு நண்பர்களோடு பேசும்போது அவங்களுக்கு சொல்லி கொடுத்து பகிர்ந்துக்கும் போது புரியும். அப்போது நமக்கு என்ன சரியாக வருது அப்படின்னு பார்த்துட்டு அதுதான் கருவி. அந்த கருவியால் காலம் அறிந்து செய்யணும். பரீட்சைக்கு படிக்கிறது ரொம்ப முக்கியம், அதுக்கு கருவிகள் தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் பரீட்சை நாளன்று அந்த நுழைவு சீட்டோட பரீட்சைக்கு காலத்தோடு போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் காலத்துக்கோட நேரத்தோடு போகாட்டினா அப்புறமேட்டு உள்ளே அனுமதி கிடையாது இல்லைங்களா? அதுதான் சொல்கிறார். அந்த மாதிரி நமக்கு ஒரு செயலை செய்வதற்கு தேவையான உபகரணங்களை வைத்துக்கொண்டு அதை எந்த காலத்தில் எப்படி செய்யணுமோ அதை செய்யக்கூடியவருக்கு செய்ய முடியாத விஷயம் அப்படின்னு இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஆக நமக்கு இதிலேருந்து என்ன செய்தி அப்படின்னா, கருவி காலம் இந்த ரெண்டும் சரியாக அமைஞ்சதுன்னா ஒரு செயலை வெற்றிகரமாய் முடிக்க முடியும். அதற்கு நம்முடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி அதை ரெண்டையும் கூட தப்பு. காலம் வந்து நம்ம வந்து அந்த காலத்தை புரிஞ்சுட்டு செயல்படணும். கருவி நம்மளோட திறமைக்கும் நம்மளுடைய எபிலிட்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நமக்கு எது வந்து சரியாக வருமோ அதற்கேற்ற கருவியை வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுத்து கொள்ளணும். இது ரெண்டும் சரியாக இருந்ததுனாக்கா எந்த செயலை வேணால் செய்து முடித்திடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆக நாமும் அந்த மாதிரி நமக்கு தேவையான உபகரணங்களோடு அந்த காலம் அறிந்து செய்து வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.